புளியம்பட்டி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபா கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஊராட்சி ஒன்றியம் புளியம்பட்டி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் கெங்கி நாயக்கம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.ஆர். ரங்கநாதன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கிராம சபா கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.ஆர். ரங்கநாதனிடம் புளியம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு தேவையான 2 கழிப்பிட கட்டிடம் மற்றும் கலையரங்கம் புதுப்பிக்க வேண்டும் என கிராம சபா கூட்டத்தில் புளியம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் எம். துரைராஜி, பள்ளி கணித பட்டதாரி ஆசிரியர் பூ. குமார் ஆகியோர் மனு வழங்கினர். இதில் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் வேளாண்மை துறை வேடியப்பன், வேளாண்மை வணிகத்துறை குமார் உள்பட வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊர் பொதுமக்கள் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக ஊராட்சி செயலாளர் சிவசங்கரன் நன்றி கூறினார்.